நாசுக்கா ரூட்டை மாத்தி கிடைச்ச வெற்றியை காப்பாத்த போராடக்கூடிய ஹீரோக்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது விமல். ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்த இவருக்கு களவாணி படத்துல ஹீரோவா நடிக்கக்கூடிய சான்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறமா அந்த படமும் வேற லெவல் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அந்த வெற்றியை எப்படியாவது தக்க வச்சுக்கணும் அப்படின்னு தூங்கா நகரம், வாகை சூடவா, கலகலப்பு, கேடி பில்லா கில்லாடி ரங்கா, மஞ்சப்பை அப்படின்னு அடுத்தடுத்த சூப்பர் ஹிட் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சாரு விமல். இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருந்த விமலோட கெரியர்ல அப்புறமா தான் மிகப்பெரிய டவுன்ஃபால் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமா விமல் நடிச்ச எல்லா கதையுமே அற்று ஃபிளாப் தான். கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு விமலுமே அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சது தான் மிகப்பெரிய தப்பு. அந்த அளவுக்கு தொடர்ந்து மொக்க படங்கள்ல நடிச்சு தன்னோட பெயரையும் டேமேஜ் ஆக்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா பல வருஷம் கழிச்சு அவருக்கு கிடைச்ச ஒரு நல்ல படம் அப்படின்னா அது விலங்கு வெப் சீரிஸ் தான். அந்த படத்தோட மேடையில அவரே சொல்லியிருந்தாரு, நான் ஒரு ஃபீல்ட் அவுட் ஆன ஆக்டர் அப்படின்னு. கடைசியா அவர் நடிச்ச போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்ற படம் ஒரு ஆவரேஜ் ஹிட் ஆச்சு. இனிமேலாவது அவர் ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நடிச்சா நல்லா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. முரளியோட மகனா வாரிசு நடிகரா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான பாணா காத்தாடி படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமாவுக்கு அதர்வா அறிமுகமானாரு. அதுக்கப்புறமா முப்பொழுது முன் கற்பனை, பரதேசி அப்படின்னு அடுத்தடுத்த வெற்றி படங்கள்ல நடிச்சாங்க. இருந்தாலுமே கிடைச்ச வெற்றியை சரியா இவருக்கு பயன்படுத்த தெரியல அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா ஒரு குறுகிய காலத்திலேயே எக்கச்சக்க பெண்கள் அதர்வாவோட ஃபேன்ஸா மாறினாங்க. அதை பயன்படுத்தி அடுத்தடுத்த நல்ல கதைகள்ல நடிச்சிருந்தார் அப்படின்னா அட்லீஸ்ட் டயர் டூ ஹீரோவாவது மாறி இருக்கலாம். ஆனா அதர்வா நடிச்ச எல்லா படமும் அற்று ஃபிளாப் ஆச்சு. அதுல ஈட்டி அப்படின்ற ஒரு படத்தை தவிர அவர் தொடர்ந்து நடிச்ச எல்லா படமுமே ஃபிளாப் தான். ரொம்ப வருஷம் கழிச்சு அதர்வாவோட வாழ்க்கையில நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா பராசக்தி படம் தான். ஆனா அமலாக்கத்துறையோட சோதனையில டான் பிக்சர்ஸ் மாட்டினதுனால அந்த படம் வெளிவருமானே தெரியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷ்ணு விஷால். வெற்றிக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய நடிகர்கள்ல விஷ்ணு விஷாலுக்கு ஒரு தனி இடம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவுல வெண்ணிலா கபடி குழு அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமான இவருக்கு அதுக்கப்புறமா எக்கச்சக்க நல்ல படங்கள் அமைஞ்சிச்சு. நீர்ப்பறவை படத்துலலாம் விஷ்ணு விஷால் அவ்வளவு சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாரு. அட அதை கூட விடுங்கங்க, முண்டாசுப்பட்டி படம் ஞாபகம் இருக்குல்ல, விஷ்ணு விஷால் அவ்வளவு ஆப்டா இருப்பாரு அந்த படத்துல. அதுக்கப்புறமா சைக்கோ த்ரில்லர் படமான ராட்சசன் படத்துலயும் ஒரு போலீஸ் ஆபீசரா மிரட்டி விட்டுருப்பாரு. இத்தனை கேரக்டர் இவர் பண்ணியிருந்தாலுமே இன்னைக்கு வரைக்கும் இவரால ஒரு முன்னணி நடிகரா மாறவே முடியல. இது வரைக்கும் விஷ்ணு விஷால் எக்கச்சக்க சர்ச்சைகளையும் சிக்கியிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜீவா. இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு படங்கள்ல ஜீவா நடிச்சிருக்காருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆனா இப்ப வரைக்கும் டாப் ஹீரோ லிஸ்ட்ல இவரால வர முடியல. உண்மையிலே அந்த தவிப்பு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதுக்காக தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்காரு. பிரபல தயாரிப்பாளரோட மகனா தமிழ் சினிமாவுல ரொம்ப ஈஸியா நுழைஞ்சிட்டாரு. ஜீவாவோட ஆரம்ப கால படங்களான ஆசை ஆசையாய், தித்திக்குதே இதெல்லாம் இவருக்கு ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் அவரோட டவுன்ஃபால் தான். தொடர்ந்து ஃபிளாப் படங்களை கொடுத்துட்டு இருந்த ஜீவாக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு கிடைச்ச நல்ல படம் தான் கோ. அந்த படம் தாறுமாறு ஹிட் ஆனதுக்கு அப்புறமா சூப்பரான ஜானர் கதைகளை எடுத்து தொடர்ந்து நடிச்சிருக்கலாம். ஆனா அப்பவும் ஜீவா சொதப்பி தன்னோட மார்க்கெட்டை இழந்தாரு. ஜீவா அப்பப்போ ஒரு சில படங்களை நடிச்சுட்டு போயிட்டு இருந்தாலும் ஜீவா அப்படின்ற ஒரு ஆக்டர் இருந்ததே ஒரு கட்டத்துல நிறைய பேர் மறந்துட்டாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வினய். ஒரு காலத்துல சாக்லேட் பாய் அப்படின்னு பெண்களால கொண்டாடப்பட்ட நடிகர் தான் வினய். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான உன்னாலே உன்னாலே படத்தின் மூலமா தான் ஒரு ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா மோதி விளையாடு, மிரட்டல், ஒன்பதுல குரு அப்படின்னு அடுத்தடுத்த படங்கள் நடிச்சாலும் அது எதுவும் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல. அதுக்கப்புறமா தான் வில்லனா மாறி மிஷ்கினி இயக்கிய துப்பறிவாளன் படத்துல நடிச்சாரு. அந்த படத்துல இவரோட வில்லன் கேரக்டருக்கு ஒரு நல்ல மவுஸ் இருந்துச்சு. இவரோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு வில்லன் கேரக்டரும் பக்காவா செட் ஆச்சு. அதுக்கப்புறமாவும் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டு போன வினய்க்கு ரொம்ப வருஷம் கழிச்சு டாக்டர் படத்துல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. டாக்டர் படம் ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஆனதுக்கு அப்புறமா வினய் தன்னோட ரூட்டை மாத்திட்டாரு. ஹீரோவா நடிச்சா ஒர்க் அவுட் ஆகாது அப்படின்னு மலையாளம், தெலுங்கு, தமிழ் அப்படின்னு மூணு மொழிகளையும் வில்லனா நிறைய படத்துல கமிட் ஆயிருக்காரு.